வணக்கம்.
வித்யைக்குரிய தேவதை வித்வானான பிராமணனிடம் நான் உனக்கு நிதியாக கிடைத்துள்ளேன், என்னை காப்பாற்று, பொறாமை முதலான துர்குணங்கள் கொண்டவனிடம் என்னை அளிக்காதே, அப்படி செய்வாயானால் நான் வீரியத்தோடு இருப்பேன் என்று கூறும். பரிசுத்தனாகவும் புலன்களை வென்றவனாகவும் பிரம்மச்சாரியாகவும் வித்யாநிதியை காப்பாற்றக்கூடியவனாகவும் இருக்கும் சிஷ்யன் எவனோ அவனிடம் என்னை கூறுவாய். எவன் குருவுக்கு தெரியாமல் அவரது அனுமதியின்றி அவரிடமிருந்து வித்யை பெறுகிறானோ அவன் வேதத்தை திருடியவன் அடையும் பாவத்தை அடைந்து நரகத்தில் வீழ்வான். உலகியல் சாஸ்திரம், வேதார்த்த ஞானம், பிரம்ம ஞானம் இவற்றை எவரிடமிருந்து கற்கிறானோ அவரை முதலில் வணங்க வேண்டும். இம்மூன்று சாஸ்திரங்களை கற்பித்த மூவரும் இருக்கும்போது லௌகீக சாஸ்திரம் கற்பித்தவருக்கு முன்பே வேத ஞானம் கற்பித்தவரையும் அவருக்கும் முன்பு பிரம்ம ஞானத்தை அளித்தவரையும் வணங்க வேண்டும். கட்டுப்பாடு இன்றி விலக்கப்பட்ட உணவுகளை உண்பவனும் விலக்கப்பட்டவற்றை விற்பவனுமான வித்வானான பிராமணன் மூன்று வேதங்களையும் அத்தியனம் செய்தவனாயினும் அவனை விட கட்டுப்பாடுடன் இருக்கின்ற பிராமணன் காயத்ரியை மட்டுமே அறிந்தவனாக இருப்பினும் கூட அவனே உயர்ந்தவன். தான் மஞ்சத்திலும் ஆசனத்திலும் வீற்றிருக்கும் போது தன்னை விட உயர்ந்தவர் வந்தால் எழுந்து அவரை வரவேற்று வணங்க வேண்டும். ஞானத்தாலும் வயதாலும் பெரியோராக இருப்பவர் வந்தால் சிறியோனின் பிராணன்கள் மேலெழும்பும். எனவே சிறியோர் பெரியோரை கண்டதும் எழுந்து வணங்கி பிராணன்களை போகாமல் நிறுத்தி கொள்ள வேண்டும்.
நன்றி, வணக்கம்.